Hi friends, good evening. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரோட்டுக்கடை காரப்பொரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பேன் ஹீட் ஆனதும் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா எண்ணெயிலேயும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் பொரிகடலை, கருவேப்பிலை, 4 வத்தல் சேர்த்துருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ அது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும், கருகிடக்கூடாது. இப்போ லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காரப்பொரிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டான ஒரு காரப்பொரி ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். நல்லா சூடாக ஈவினிங் டயத்தில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேப்பரில் கோன் ஷேப்பாக மடிச்சுக்கிட்டு அதில் நம்ம சூடாக இதை போட்டு ஈவினிங் டைம் சாப்பிட்டோம்னா குழந்தைங்க வந்து நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகி. யாருக்கெல்லாம் காரப்பொரி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.